எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு பல நன்மைகளை தரக்கூடியதாக இந்த ஆண்டு முழுவதுமாக அமைஞ்சு இருக்குங்க. அதனால் நம்ம அனைவரும் ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை அடைய போகிறோங்க. பொதுவாக நம்ம எத்தனையோ தமிழ் புத்தாண்டுகளை பார்த்துட்டு வரோங்க. அந்த வரிசையில் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு 2024 வருஷத்தை பார்க்க போகிறோங்க. அன்பார்ந்த மீனம் ராசி அன்பர்களே, அனைவருக்கும் இந்த குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. பொதுவாக காலபுருஷ தத்துவத்தில் 12வது ராசியாக இருக்கக்கூடியது தாங்க உங்களுடைய மீனம் ராசி. அப்போ இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருஷம் எத்தனை ஆதாயத்தையும் எத்தனை விரயத்தையும் கொடுக்க போறாரு கடவுள் அப்படின்றத நாம் பார்க்க போகிறோங்க. பொதுவாக இந்த குரோதி வருஷம் மீன ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்ததாக இருக்க போதுங்க. அதே போல் நீங்கள் எண்ணியதை எண்ணபடி எல்லாம் நடக்கக்கூடிய ஆண்டாக இது இருக்க போதுங்க. அப்போ இந்த குரோதி வருஷத்தில் ஆட்சி கிரகமாக இருக்கக்கூடியது செவ்வாய் பகவானுங்க மற்றும் சனி பகவானுங்க. இவங்க இருவருமே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கசந்து போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது கடன், வருவாய், தரித்திரம், பீடை இது போன்ற விஷயங்களில் பல ஆண்டுகளாக நீங்கள் அழாதவங்க மீனராசிக்காரர்கள் யாருமே இருக்க மாட்டீங்க. இந்த குரோதி வருஷம் மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய போகிறதுக்கான காலமாக இருக்க போதுங்க. அப்போ இந்த குரோதி வருஷத்தில் உங்கள் கையும் ஓங்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையும் உயர்வதற்காக வழிகாட்டக்கூடிய நேரமாகவும் இது இருக்குங்க. அப்போ கடவுள் உங்களுக்கு எத்தனை ஆதாயத்தை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு 11 ஆதாயத்தை கொடுத்திருக்கிறாருங்க. அதாவது இந்த 12 ராசிகளிலே தனுஷ் ராசிக்கும் மீன ராசிக்கும் மட்டும்தாங்க 11 ஆதாயத்தை கடவுள் கொடுத்திருக்கிறாருங்க. அப்போ இந்த 11 ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் செயல்பாடுகளும் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வெற்றி பெற போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை அடைய ரொம்பவே கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஆனால் இனிமே இந்த விஷயத்தை நீங்கள் அடையிறது ரொம்ப எளிமையாக ஈஸியாக அடைய போகிறீங்க. அதுக்கு இந்த 11 ஆதாயமும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதே போல் மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட பல நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்க போகுதுங்க. அந்த தெய்வத்தோட அனுகிரகங்களும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுதுங்க. அதாவது சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சக்கரத்தாழ்வாருடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இப்போ இருக்குங்க.
அதாவது நீங்கள் பெருமாள் ஆலயங்களெல்லாம் பெருமாளுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் இருக்கிறாருங்க. அவரை முடிஞ்சால் நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை நாட்களில் போயிட்டு நீங்கள் சென்று வழிபாடு பண்ணுங்க. அதே போல் சுத்தமான நெய் தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை மீனராசிக்காரர்கள் பெற முடியுங்க. இந்த குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு 11 ஆதாயம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 7.5ல் சனியும் போயிட்டு இருக்குங்க. அதனால் உங்களுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம் உண்டாக போகுதுங்க. ஏகாந்த சந்தோஷமும் உண்டாக போகுதுங்க. அதோடு இல்லாமல் மீனராசிக்காரர்களே உங்களுக்கு இனி ஏறுமுகம் மட்டும்தாங்க. ஆகையால் உங்களுக்கு தைரியம்தான் முக்கியமானதுங்க. அது வேணுங்க. தைரியம் மட்டும்தான் மெயினாக உங்களுக்கு வேணும். அடுத்ததான் மீனராசிக்காரர்களே, நீங்கள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு செயல்களையும் சட்டப்படி லீகலாக நீங்கள் மூவ் பண்ணுங்க. தயவு செஞ்சு இல்லீகலாக மட்டும் மூவ் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு லீகலாக மட்டும் போங்க, இல்லீகலாக வேண்டவே வேண்டாங்க. ஆகையால் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உண்மையாக இருங்க. ஒரு கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணுறதாக கூட இருக்கட்டும், அது எல்லாமே உண்மையாக இருக்கட்டுங்க. அப்படி இருந்தால் அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய உண்மையான வெளிப்பாட்டின் காரணமாக உங்களுக்கு விஸ்வரூப வெற்றி கிடைக்கிறதுக்கும் அது வழிகாமிக்குங்க. ஆகையால் இனிமேல் எல்லாருமே உங்களை உற்று நோக்கி பார்க்க போகிற நேரம் இந்த நேரங்க. ஆகையால் மீனராசிக்காரர்களே, நீங்கள் உயர்வான இடத்துக்கு போகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்குங்க. அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க உங்ககிட்ட உண்மையை மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் உண்மையாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் சில துஷ்டர்கள் உங்களை கெட்ட வழியில் மீண்டும் அழைப்பாங்க. தயவு செஞ்சு போகாதீங்க. சில துஷ்டர்கள் அவங்க செல்வாக்க உயர்வதற்கும் அவங்க வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் உங்களை பகடக்காய பல காலமாக ஆக்கிட்டாங்க. அதனால் என்னாச்சுன்னா, நல்ல மனசு உள்ள நீங்கள் சில துஷ்டர்களுக்காக ஒத்தாட்சியை போயிட்டீங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க. அதில் உங்களுக்கு ரொம்ப நாளாகவே கவலை இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ நீங்களாக உங்களுக்கு திருந்தி மாற்றின்னு வரணும். இனிமேல் அந்த துஷ்டருங்க கூட சேரவே கூடாது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கிறீங்க. பொதுவாக துஷ்டர்கள்னால் யாருங்க அப்படின்னு கேட்பாங்க சில பேருங்க. அதாவது உங்களுக்கு அருகாமையில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தாங்க அந்த துஷ்டர்கள். அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்க பண்ண பாவத்தையும் அவங்க பண்ணுற விஷயத்தையும் மறைக்கிறதுக்காகவே நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுறீங்க. அப்படி நீங்கள் முயற்சி பண்ணாலும் அது பலன் இல்லாமல் போகுதுங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க என்ன செஞ்சாலும் திறந்தலை, அவங்க மேலும் மேலும் அந்த பாவத்தை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள விட்டு திருத்தவும் முடியல அப்படின்ட்டு நீங்கள் அவங்கள விட்டு விலகி வர்றதுக்கு பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் இது மேலுக்கு அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் அவங்க திறந்து போகிறது கிடையாது அப்படின்னு அவங்கள விட்டு பிரிஞ்சு வரக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்குங்க மீனராசி அன்பர்களே. அதே போல் உங்கள் தகுதியை உயர்த்திக்கக்கூடிய நேரமாகவும் இது இருக்குங்க. அடுத்ததாக உங்களுடைய நேரத்தை உங்களுக்காக செலவிடக்கூடிய நேரமாகவும் இது அமைது இருக்குங்க. அதனால தான் நாங்களும் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறோங்க, சில பேருக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. சில பேருக்கு வியாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் முடிவு கிடைக்க போகுதுங்க. அப்போ இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு அனுகூலமான பலனும் தரப்போகிற நேரமாகவும் இது இருக்குங்க. ஏன்னா கடவுள் உங்களுக்கு 11 ஆதாயம் கொடுத்துருக்கிறாருங்க. ஆகையால் மீனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு சுப காரியங்கள் நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்த அனைத்து சுப காரியங்களும் நிச்சயமாக நடத்த போகிறீங்க. அதோடு இல்லாமல் உங்களுடைய வம்ச விருத்திகளையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் குறிப்பாக மீனராசி பெற்றோர்கள் ஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா இருக்கக்கூடியவர்களுக்கும் மிகுந்த நல்ல நேரமாக இந்த வருஷம் இருக்க போதுங்க. அடுத்ததாக மீனராசி மாணவ மாணவியர்களுக்கு உயர்கல்விக்கான வழிவகை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக ஒரு குறிப்பிட்ட வயது 36 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு பிடித்ததை கற்றுக்கிறதுக்கும் ஆசை உண்டாகுங்க. அது அரசியல், ஆன்மீகம், கலைத்துறை இதெல்லாம் இருக்கக்கூடியவங்க மிக பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமாக இது அமைய போதுங்க. அப்போ மீனராசிக்காரர்கள் நீங்கள் தயவு செஞ்சு ஒன்றே ஒன்று மட்டும் செய்யாதீங்க. அது என்னன்னா, அண்ணே நீங்கள் இப்படி செஞ்சால் சூப்பராக இருக்கும், தலைவரே நீங்கள் இப்படி செஞ்சால் அருமையாக இருக்கும், அம்மா நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா செம்மையாக இருக்கும் அப்படின்னு உங்களை உசுப்பேத்துறான் பாருங்க. அவன் பேச்சை மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் கேட்காதீங்க. அவனை முதல்ல நீங்கள் கட் பண்ணி விடுங்க. ஒருவேளை நீங்கள் அவன் பேச்சை கேட்டிங்கன்னா அப்படி அந்த உசுப்பேத்துறவனால நீங்கள் நடுத்தெருவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் இந்த உசுப்பேத்தி விடுறவன் உங்களை பொய்யா உசுப்பேத்தி விடுவாங்க. அதாவது உங்களை மற்றவங்க அப்படியெல்லாம் பேசுகிறாங்க, இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு அவங்க உங்ககிட்ட பொய்யா எல்லா விஷயமும் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அதை நீங்கள் நம்பாதீங்க. ஒரு விஷயம் மீனராசிக்காரர்களே நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. அதாவது பெரியவங்கெல்லாம் பேசியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த தயவு செஞ்சு மீனராசிக்காரர்கள் இனிமே நீங்கள் முடிவுக்கு கொண்டு வாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் முடிவு கொண்டு வந்து நிறுத்தணுங்க. அதாவது இனிமேல் நீங்கள் எதை செஞ்சாலுமே அந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தீர விசாரித்து செயல்பட்டீங்கன்னா 100% உங்களுக்கு வெற்றி கிடைக்க போதுங்க. அதாவது உங்களுக்கு 100% சக்ஸஸ் கிடைக்க போதுங்க மீனராசி அன்பர்களே. அப்போ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணுங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி தீர விசாரிங்க, அதில் ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்குங்க.
அதே போல் இதுக்கு முன்னாடி மற்றவங்க நம்மளை பாராட்டணும்னு நினச்சி நீங்கள் செஞ்ச எல்லா விஷயங்களும் செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே சொதப்பிடுச்சுங்க. அதனால் நீங்கள் இப்போ ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். இனிமே யாரும் நம்மளை பாராட்டணும் அப்படின்னு அவசியமே இல்லைன்னு இருங்க. உங்கள் காரியத்தில் நீங்கள் கரெக்டாக இருங்க. உங்கள் காரியத்தை நீங்கள் செய்யுங்க. அப்படி அந்த காரியத்தை நீங்கள் செய்யும்போது மற்றவன் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவான், 100% ஆச்சரியப்படுவான். அதுவே உங்களுக்கு போதும். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்காங்க. அப்போ இந்த ஆச்சரியப்படக்கூடிய வாழ்க்கையை உங்களுக்கு கடவுள் நிச்சயமாக இந்த வருஷத்தில் கொடுக்க போறாருங்க. அதோடு இல்லாமல் கடவுள் உங்களுக்கு என்ன செய்ய போறாரு தெரியுங்களா? உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்க போறாரு, ஒரு ஞானத்தை கொடுக்க போறாருங்க. அதனால இது போதுங்க மீனராசி அன்பர்களே. அப்போ இந்த 11 ஆதாயத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்த போகிறதுக்கான வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு அமைய போதுங்க. அப்படி செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல் கடவுள் உங்களுக்கு விரயம் எத்தனை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5 விரயம் தாங்க கொடுத்துருக்கிறாருங்க. அப்போ ஆதாயம் உங்களுக்கு 11, விரயம் 5ங்க. அப்போ அந்த விரயம் எப்படிங்க உங்களுக்கு வரும்? அந்த விரயம் உங்களுக்கு நல்ல விஷயத்துக்கு தாங்க அந்த விரயம் வரும். அந்த நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் அந்த விரயம் யூஸ் ஆகும். அதாவது விரயம் உங்களுக்கு சுப விரயமாக தாங்க இது போகும். அப்போ சுப விரயம்னா என்னங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதாவது உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்குங்க. வீடு, இடம், பொருள், வாகனம் இதெல்லாம் வாங்குவீங்க. அதே போல் பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவீங்க. இது மட்டும் இல்லாமல் கோர்ட்டு கேஸு, வழக்கு, உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த பிரச்சனைங்க, அது போல் லேண்டு சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தது, இது எல்லாத்துலேயுமே இருந்து விடுபட்டு உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மிகப்பெரிய விஐபி ஆகிறதுக்கான வாய்ப்பையும் இந்த விரயம் உங்களுக்கு ஏற்படுத்துங்க. அப்போ இந்த 5 விரயத்தையுமே உங்களுக்கு சுப விரயமாக குரு பகவான் கொண்டு வராருங்க. அதே போல் மீனராசிக்காரர்களே, குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறாருங்க. அப்போ இந்த வருஷத்தில் மீனராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த போதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிக அழகான தருணங்களும் உங்களுக்கு வரப்போகுதுங்க. ஆகையால் மீனராசி அன்பர்களே, தயவு செஞ்சு நீங்கள் திருவெண்காடு போயிட்டு வாங்க. அதாவது திருவெண்காடுல புதன் பகவானுடைய ஆலயம் இருக்குங்க. அங்கையால் அங்கே சென்று வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா புதன் பகவானை நீங்கள் வழிபாடு செய்யும் போது சரியான நேரத்தில் உங்களுக்கு புத்தி ஞானத்தை கொடுத்து சரியான நேரத்தில் உங்களை சில விஷயத்திலிருந்து காப்பாற்றுறதுக்கும், சரியான நேரத்தில் உங்களை நீங்கள் யாருன்னு இந்த உலகத்துக்கு காமிக்கிறதுக்கும் புதன் பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாருங்க. அடுத்ததான் நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகனை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதோடு இல்லாமல் ஒரு நாள் அங்கே தங்கி இருந்து அடுத்த நாள் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அதுவும் குறிப்பாக இந்த திருச்செந்தூர் எந்த நாளில் போனால் சிறப்புங்க அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் புதன்கிழமை நாட்களில் அங்கே போயிட்டு ஒரு ரூம் எடுத்து தங்கி இருங்க. தங்கி இருந்துட்டு வியாழக்கிழமை நாட்களில் நீங்கள் எம்பெருமான் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லதே நடக்குங்க. அதே போல் மீனராசிக்காரர்களே, முடிஞ்சதுன்னா முருகனை நீங்கள் விஸ்வரூப தரிசனத்தில் பாருங்கள், அது மிகவும் நல்லது. அப்படி ஒருவேளை நீங்கள் விஸ்வரூப தரிசனத்தை மட்டும் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அந்த முருகன் உங்களுக்கு துணையாக இருப்பாருங்க. இதை அடித்து சொல்கிறேன், அந்த முருகன் நீங்கள் ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு போகிறதுக்கு உறுதுணையாக இருப்பார். அது எப்படின்னா, கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை விலக்குவாருங்க. அதே போல் கல்யாண பிரச்சனை, கணவன் மனைவி இடையே பிரச்சனை, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு அடித்து நொறுக்கிடுவாருங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே அந்யுன்யத்தை ஏற்படுத்துவாருங்க. அப்போ இந்த குரோதி வருஷம் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த 12 மாதமும் நீங்கள் ஏகப்பட்ட சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க, கொடுக்க போறாருங்க. அதே போல் உங்களை ஏமாற்றக்கூடியவர்களுடைய முகத்திரையை நீங்கள் கிழிக்கக்கூடிய நேரமாகவும் இது இருக்க போதுங்க. அதனால் இந்த ஜால்ரா அடிக்கிறவங்களெல்லாம் விட்டு நீங்கள் விலகி இருங்க. நீங்கள் தனிச்சு செயல்படுங்க, கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பாருங்க. மீனராசிக்காரர்களே, யாரு கூடயும் சேராமல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தனிச்சு செயல்படுங்க, கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குரோதி வருஷம் பல குழப்பங்களில் இருந்து தீர்வு கிடைக்க போதுங்க. அடுத்ததாக முடிஞ்சா மீனராசி அன்பர்களே, நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலையில் இருக்கக்கூடிய அருள்பாலீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது உண்டாகுங்க. அப்படியே அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் அறம் வளர்த்த நாயகி, அந்த அம்பாளை போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. அதே போல் அந்த ஆலயத்தில் முன் மண்டபத்தில் இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமியோட இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்துடன் நின்று நீங்கள் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நாட்களில் அங்கே சென்று வழிபாடு செய்யுங்க, அம்பாளை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து சகல சௌபாகியங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. நாங்கள் இப்பயும் அடித்து சொல்கிறேங்க, உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே தீரப்போகுதுங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கும் வேலை கிடைக்க போகுதுங்க. அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இடமாற்றம் உண்டாகுங்க. நிச்சயமாக இந்த குரோதி தமிழ் வருடம் மீன ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான வருடமாக இருக்க போதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஆதாயம் 11, விரயம் 5ங்க. ஆகையால் கவலையே வேண்டாங்க, எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.